பாருங்க, சிலர்லாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜெபம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படிம்பாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணி பார்த்ததே இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நான் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மைண்டில் ப்ரேயர்னு ஒரு பிக்சர் இருக்குது. ப்ரேயர்னா இப்படி தான் பண்ணுவாங்க, இப்படி உட்காந்துருப்பாங்க, இப்படி முக்காடு போட்டிருப்பாங்க அப்படின்னு. அந்த போஸ்டரில் நான் உட்காந்தேன்னா அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஓகே ப்ரேயர் பண்ணுறாரு. நான் சொல்கிறேன், நான் கண்ணை மூடி உட்காந்தா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். நான் கண்ணை திறந்து உட்காந்தாலும் என்ன பண்ணுவேன்? ஜெபம் பண்ணுவேன். ப்ரேயர் எங்கன்னா எப்படின்னா நடக்கலாம். இப்படி தான் ப்ரேயர் பண்ணணும் போது ஒரு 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 சிஸ்டம், ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே வச்சு அவங்களாம் தான் ப்ரேயர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோம். இல்லை, இயேசு சொல்றாரு, எப்பொழுதும் நான் அவரோடு இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதை என்ன சொல்லுவீங்க? I am always with God, always connected with God. ஆண்டவரோட எப்பவுமே கனெக்டடாக இருக்கிற நான் வந்து ப்ரேயர் பண்ணாதீங்கன்னு சொல்ல, நீங்கள் ஒரு நேரம் எடுத்து ப்ரேயர் பண்ணுறது நல்லது. ஆனால் எல்லா நேரத்துலையும் ப்ரேயரை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லெவல் இன்னும் கொஞ்சம் டீப்பராக போக ஆசைப்படுங்க. இன்னைக்கு நான் சில விஷயங்களை சொல்லித்தர போகிறேன். How to go to the next level in prayer. ப்ரேயரில் அடுத்த கட்டத்திற்கு எப்படி போவது நான் சொன்னேன். ப்ரேயனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜே உங்களுடைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, வெளியேற்றுங்க. ஏன்னா பல எண்ணங்கள் வரும். ஜெபிக்கலான்னு யோசிக்கும் போது தான் மறந்ததெல்லாம் நமக்கு ஞாபகம் வந்து பல யோசனைகள் வந்து ப்ரேயர் பண்ணணுமா அப்படின்னு யோசிப்போம்ல. இப்போ நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து விட்டு எப்படியா உங்களை வெளியே கொண்டு வரீங்கன்னு வைங்களேன். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ப்ரேயரில் என்ன செய்யணும்? ப்ரேயரில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சூப்பரான விஷயம் என்னன்னா, தேவனோட உங்களை கனெக்ட் பண்ணுறதெல்லாம் ஏதோ அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். Whatever things connects you with prayer, connects you with prayer. சும்மா ஒருத்தனுக்கு பசியே இருக்காது, சரிங்களா? பசியே இருக்காது. ஆனால் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு பிரியாணி வாசம் அடிச்சுதுன்னா பசி இல்லாதவனுக்கு கூட இப்போ என்ன வருது? அப்போனா பசியை தூண்டுறதுக்கு ஒரு வாசம்னு ஒன்று இருக்குல்ல. அந்த வாசம் வந்துச்சுன்னா சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிறவங்க கூட என்ன பண்ணுறான்? சாப்பிட்றான். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம அப்போ தான் சாப்பிட்டு வந்திருப்போம். இல்லைங்க எனக்கு சாப்பாடே வேணாம், எனக்கு சா சாப்பிட்டேன்னு சொன்னாலும் அந்த சாப்பாடை பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன வருது? கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவோமே, சரி கொஞ்சமாக கொடுங்க நான் வேணா டேஸ்ட் பண்ணுறேன். அப்போ சம்திங் ட்ரிகர்ஸ் my hunger. என்னுடைய சாப்பிடணுன்ற ஒரு பசியை ஒன்று தூண்டுதுல்ல, அந்த சூழல் தான் என்னை சாப்பிட வைக்குது, அந்த மனம் தான் என்னை ஈர்க்குது. அந்த மாதிரி தேவனிடத்தில் உங்களை ஈர்ப்பது எது? Do you have an atmosphere that attracts you to God? தேவனோடு உங்களை ஈர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழல்ல நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவரோட கனெக்ட். சிலருக்கு வந்து நல்ல பாடல்களை கேட்டா they feel connected with God. சில நல்ல பாடல்கள், ஆராதனை பாடல்கள் எல்லாம் கேட்டா ஆண்டவரை பத்தி ஞாபகம் வந்துடும். எதையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் வருது ஆண்டவர்? ஆண்டவரை நினைப்பூட்டுற மாதிரி ஒரு சூழல்ல நீங்க இருக்கிறீங்களா? உங்களுடைய ப்ரேயர்ல போன வாரம் சொன்னேன், நீங்க வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வெளியேத்துங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவரை ஞாபகப்படுத்துறதெல்லாம் உங்களை சுத்தி வைங்கிறேன்.
Keep something that reminds you of God, that connects you with God. இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை வேதத்திலிருந்து காட்டுறேன் பாருங்க. How you can grow in your prayer life. உங்களுடைய பிரேயர் லைஃப்ல நீங்க க்ரோ ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், வளர்றதுக்கு என்ன பண்ணலாம்? தேவனை நினைப்பூட்டுகிற சிலதை உங்கள் உங்கள் அறையில் உங்கள் நினைவிற்கு கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள். Something should remind you of God. இப்போ இப்போ பாருங்க, இப்போ யாராவது ஒரு நேசிக்கிறவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா உடனே என்ன பண்றோம்னா, கொஞ்ச நாள்ல எனக்கு ஒரு சேஞ்ச் வேணும், நான் வேற எங்காவது போறேன். ஏன்னா இங்க எந்த இடத்த பார்த்தாலும் எனக்கு யார் ஞாபகம் வராங்க? அவங்க ஞாபகம் வராங்க. இந்த சேர்ல அவங்க உட்கார்ந்துருப்பாங்க, இந்த இடத்துல தான் அவங்க உட்கார்ந்து காஃபி குடிப்பாங்க, இந்த இடத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் வருது. அப்ப என்னன்னா, அந்த நினைவுகளுக்கு நான் என்ன பண்றேன், தப்ப ட்ரை பண்றேன். வேணாம், என்னுடைய மைண்டுக்கு ரொம்ப திரும்பி இதெல்லாம் பார்க்கும்போது நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் ஞாபகம் வராரு? Do you have anything that reminds you of God? தேவனை ஞாபகத்திற்கு கொண்டு வர நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்னைக்கு நான் சொல்ற பிரேயர்ல do something to think about God. தேவனோடு இணைவதற்கும் தேவனோட கனெக்ட் ஆகிறதுக்கும் ஏதோ ஒன்னை செய்யுங்கள். இன்னைக்கு ஒரு மூணு விஷயத்த சொல்லி கொடுக்குறேன். இந்த மூணு விஷயம் உங்களை ஆண்டவரோட கனெக்ட் பண்ணும். எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்னும் இதை விட நிறைய தெரிஞ்சாலும் தாராளமா செய்யுங்க. பிரேயர்ல three things should remind us about God. தேவனை பத்தின விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வரணும். பாருங்க, ஆண்டவர் நம்மளை வேற ரெல்முக்கு கூட்டிட்டு போக விரும்புறாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்களேன். இயேசு சொல்றாரு, பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே, பரம காரியங்களை நான் சொன்னா நீங்க எப்படி விசுவாசிப்பீங்க?
நீங்கள் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. பாருங்கள்.
ஒரு ஒரு மனுஷன் வந்து மனுஷன்ட்ட ஆண்டவர் வந்து மறுபிறப்பை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. மறுபடியும் பிறப்பீங்க, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்னா, இந்த மனுஷன் நாங்கிறாரு, நான் இந்த இவ்வளோ ஹைட் ஆயிட்டேன், எப்படி அம்மா வயிற்றுக்குள்ள போறதுன்னு பேசிட்டு இருக்காரு. ஆண்டவர் எங்கோ பேசிட்டு இருந்தா அந்த மனுஷன் பிசிக்கலாவே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசும்போது சொல்றாரு, எப்பா பூமிக்குரியதை சொல்லியே உனக்கு புரியல, ஹெவன்லி ட்ரூத்தை சொன்னா உனக்கு எங்க புரிய போகுதுன்றார். அப்படின்னா பூமிக்குரியது வேற, இதுக்கு மேலானதுன்னு ஒண்ணு இருக்குது. இயேசு அவங்கள்ட்ட பேசும்போது மேலானதெல்லாம் இன்னும் வெளிப்படல. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள்னு சொல்லும்போது ஹையர் ரெல்முக்குள்ள நம்ம வரணும். Prayer is not just speaking, prayer is getting into higher realm. Amen.